பாலமலை வந்திருக்க நம்ம அதோட சிறப்பெல்லாம் பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கம்பாளையம் பக்கம் பாலமலை அரங்கநாதர் திருக்கோயிலுக்கு வந்திருக்கோங்க. அடிவாரங்க. இது வந்து சின்ன திருப்பதின்னு சொல்கிறாங்க, கோயம்புத்தூர் திருப்பதி மலை மேலே இருக்கிறதுனால. இப்போது நேராக பார்த்தீங்கன்னா இது வண்டிக்கு போய் இது பண்ணிக்கலாங்க, மேலேயே போகலாம். இந்த பக்கம் இருக்கிற ரோடு பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கீழே அடிவாரத்துலேருந்து நடந்து போகிற மாதிரி இருக்கிற ரோடு. நடந்து வரவங்க விருப்பப்பட்டவங்களும் நடந்து வரலாம். இந்த ரோட்டில் போய் திரும்பினீங்கன்னா மலை ஏறுறதுக்கு ஆரம்பிக்கலாம். வாங்க நம்ம மலை மேலே போய் அரங்கநாதரை பார்க்கலாம், சிறப்புகளெல்லாம் பார்க்கலாம். இந்த கோயிலை சுற்றி ஏழு கிராமம் இருக்குங்க. முதல்ல நிறையா கிராமம் இருந்துச்சு. இப்போ அந்த அளவுக்கு கிராம வீடுகள்லாம் கம்மியாயிருச்சு. அங்கே தெரிகிறது தான் தேருங்க. இங்கே பஸ் போக்குவரத்து இருக்குது. டைமிங்க்கு பஸ் போக்குவரத்து இருக்குது. இதை பார்க்குறது வந்து சொர்க்கவாசல் திறக்கிறப்போ இந்த கதவை வெளியே வரலாங்க. கோயிலை சுற்றி வர இது இயற்கையெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. காற்று பயங்கரமான காற்றுங்க. நாங்கள் இடப்பட்ட டைமில் வந்ததுனால, செவ்வாய்க்கிழமை வந்ததுனால கூட்டமெல்லாம் ஒன்றும் அந்தளவுக்கு இல்லைங்க. கீழே இந்த வழியில் போனீங்கன்னா தெப்பக்குளத்துக்கு போகலாங்க. கீழே ஒரு அரை கிலோமீட்டர் இந்த முக்கால் கிலோமீட்ரு நடந்து தான் போகணுங்க தெப்பக்குளத்துக்கு போகிற மாதிரி இருந்தால். அங்கே வந்து தண்ணி எப்போவுமே வற்றாதுங்க. நல்லா இருக்குது. கோயிலோட முன்புற தோற்றங்க. அருள்மிகு பாலமலை அரங்கநாதர் திருக்கோயில். முன்புற தோற்றம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரெண்டு பக்கம் யானையை வச்சு என்ட்ரன்ஸு சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க. உள்ளெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சிலையெல்லாம் பாருங்கள், நல்லா சிற்பிக நல்லா செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே உள்ளே வந்து கர்ப்பகிரகத்தை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த கர்ப்பகிரக வீடியோ எடுக்க முடியலைங்க. கொடிக்கம்பாங்க. கோயிலை சுற்றி வீடியோ எடுத்து போடுறேன். எல்லா பக்கம் ஓம் நமோ நாராயணா எழுதியிருக்காங்க. இது ஆழ்வார்கள்.
ஆழ்வார்கள் நிறையா இருக்காங்க. ஒவ்வொரு சிலையும் பாருங்கள். பாலமலையோட கோபுரம் வந்து நல்லா இருக்குங்க. விநாயகருக்கு தும்பிக்கை ஆழ்வார் அப்படிங்கிற பேர் வச்சுருக்காங்க விநாயகர். பின்னாடி அரச மரம் இருக்குங்க. இங்கே ரெண்டு ஜீவசமாதி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஜீவசமாதின்னு சொல்கிறாங்க. பேர் பார்த்தீங்கன்னா காளிதாஸ் சுவாமிகள், காளியண்ணன் சுவாமிகள். ரெண்டு ஜீவசமாதிங்களாம் இங்கே. வந்தீங்கன்னா வந்துட்டு போங்க. இங்கே மார்கழி மாதம் நல்லா சிறப்பாக இருக்குங்க. சொர்க்க வாசல் இருக்கிறது இதெல்லாமே நல்லாயிருக்கும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமை சனிக்கிழமை அஞ்சு சனிக்கிழமை கடைப்பிடிப்பாங்க. நல்லாயிருக்கும். மற்ற சனிக்கிழமை எல்லா சனிக்கிழமையுமே நல்லா விசேஷமாக தான் இருக்கும். காரமடைக்கு நடக்கிற எல்லா இதுவுமே இங்கேயும் பூஜை நடக்குங்க. இங்கே கோபுரமெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கோபுர தோற்றம். வெளியே வந்து வீடியோ எடுத்து போடுற இங்கே இருக்கிற இயற்கை காட்சிகள் அது ரொம்ப இருக்குது, அருமையாக இருக்குங்க. கோயில் கோபுரத்துக்கு பின்னாடி தலவிருஷம், அந்த மரங்க, அரச மரங்க இதெல்லாம் இருக்குங்க. இந்த காட்சிகளும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கோயிலோட தலவிருஷ மரங்க. இது சித்திரை மாதம் பௌர்ணமிக்கு தேர் திருவிழா இருக்குங்க. தேர் திருவிழா ரொம்ப விமர்சையாக பண்ணுவாங்க. ரெண்டு மூணு நாள் நல்லா ஃபங்க்ஷன் நல்லா இருக்குங்க. பூங்கோதை தாயார்.
வீர ஆஞ்சநேயர், தன்வந்திரி பெருமாள். இங்கே தினமும் அன்னதானம் நடக்குதுங்க. தசாவதார மண்டபம். ஒவ்வொரு அவதாரமும் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு அவதாரத்துக்கும் உள்ள சிலை இருக்குது. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வாராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், ஹனும அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம். அதுக்கு தனித்தனியாக ஒரு சிலைகளும் உள்ளே வச்சுருக்காங்க.